நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். வகையெல்லாம் உடையாயும் நீயே என்றும் வான் கையிலை மேவினாய் நீயே என்றும் மிகை எல்லாம் மிக்காயும் நீயே என்றும் வண்காடு மேவினாய் நீயே என்றும் பகையெல்லாம் தீர்த்து ஆண்டாய் நீயே என்னோ பாசூரம் என்றும் திகை எல்லாம் துழச் செய்வாய் நீயே என்றும் நின்ற நெய்த்தானா என் நெஞ்சுள்ளாயே நெய்த்தானா என் நெஞ்சுள்ளாயே ஏ ஏ. தனது நெஞ்சத்தில் நீங்காது உரைகின்ற பெருமானாகத்தான் அந்த நீத்தானனை வணங்கினார் அப்பரடிகள். அந்த நெய்த்தானனை நெஞ்சத்துள் இருத்தியதால் அவருக்கு எல்லாமே சிவமயமாகத்தான் தோன்றியது. வகையெல்லாம் உடையாயும் நீயே.
அதாவது இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் பாசம் ஒரு எதிரியாகத்தான் இருக்கிறது, இறைவனை அண்டவிடாமல் இருக்கிறது. அதை நீக்கச் செய்பவன் அவனேதான். நீக்கச் செய்வதோடு இல்லாமல் இன்பத்தை வழங்கக்கூடிய சங்கரனாகவும் சதாசிவனாகவும் விளங்கக்கூடியவன் இந்த இறைவன் தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கைலைநாதனை எனது நெஞ்சத்தில் வந்து இருக்கக்கூடியவன் என்று பெருமிதத்தோடு சொல்கின்றார் அப்பர் பெருமான். அது மட்டுமல்லாமல் மற்றும் ஒரு திருத்தாண்டகம் அதே தலத்தின் மீது இருக்கிறது. தனது நெஞ்சத்துள் இருக்கின்றான் என்று சொன்னவர், அதாவது நெய்த்தானா என் நெஞ்சு உள்ளாயே என்று சொன்ன அப்பர் பெருமான் அடுத்த திருத்தாண்டகத்தில் இந்த இறைவனை நெய்த்தானனை நினைப்பவர்களுக்கெல்லாம் உய்வு உண்டு என்பதை அறிவிக்கின்றார். நாமும் உய்ய வேண்டும் என்ற ஒரு கருணையோடு அவ்வாறு கூறினார். அப்படி நினைந்தால் என்ன கிடைக்கும் என்பதை மகுடமாகவே வைத்து பாடியிருக்கிறார் அந்த திருத்தாண்டகத்தில். நினையுமா நினைந்த கால் உய்யலாமே என்பது அந்த மகுடம். பாடல் தோறும் வரும் அந்த பதிகத்தில். அப்படி நம்முடைய எண்ணங்களை எல்லாம் தூய்மைப்படுத்துகின்றானாம். அகம் படிகிறான். ஆனால் நம்முடைய அகத்தில் எவையெல்லாம் படிந்திருக்கிறது? இந்த பஞ்சேந்திரியங்களுடைய தாக்குதல் தான். ஐவர் வழி நின்று நாம் திண்டாடுகிறோம். அதை திருத்தியவன் அவன்தான். தன்னிடம் அழைத்துச் செல்பவனும் அவனேதான். அந்த நஞ்சுண்ட கண்டன் என்று குறிப்பிடுவதால் உலகத்தை எல்லா அண்டங்களையும் காப்பாற்றிய ஒரு கடவுள் நம்மையும் காப்பாற்றுவான் என்று நாம் உறுதியாக நம்ப வேண்டும். நம்மையும் ஏற்றுக்கொள்வானா என்று நாம் சந்தேகமே படக்கூடாது. ஏனென்றால் எல்லா உயிர்களும் அழியும் நிலையில் இருக்கும் பொழுது அவற்றை காப்பாற்றிய கடவுள். ஆகவேதான் அவன் நீலகண்டனாக ஆகினான்.
அவனை நினைந்த உடனேயே உய்யும் வழி தெரிந்து விடுகிறது. நெய்த்தான நன்னகர் என்று ஏத்தி நின்று நினையுமா நினைந்த கால் உய்யலாமே என்பது அந்த பாடலில் வரக்கூடிய மகுடம். இந்த உடலை நாம் எவ்வாறெல்லாம் பேணுகின்றோம்? நிலையானது என்று நினைக்கிறோம், அழகானது என்று நினைக்கிறோம், மேலும் மேலும் அழகுபடுத்திக் கொள்கிறோம். இவையெல்லாம் காலப்போக்கில் அந்த அழகும் மறைந்து விடுகிறது, பொலிவும் மறைந்து விடுகிறது. ஏன் இந்த உயிர் இந்த உடலை விட்டு நீங்கினால் அது இருப்பிடமே இல்லாமலும் போய்விடுகிறது. இந்த உயிர் பிரிந்த பிறகு அது வெறும் கூடுதான், சடலம்தான், பூத உடல்தான். அதை போய் இவ்வளவு கொண்டாடுகிறீர்களே, அவர் அதையும் ஒரு பொருளாக கருதுகிறீர்களே என்று இதையே அதை பற்றிய ஒரு கவலை, விசாரம் என்று சொல்வார்கள். உடலை பற்றிய விசாரத்திலேயே இருக்கிறீர்களே, உள்ள தூய்மை பெறும் வழியை நாடவே மாட்டீர் என்கிறீர்களே, இந்த உலகத்தை எல்லாம் நாம் ஆண்டு விடுவோம் என்று அகங்காரம் கொண்டு அலைகிறீர்களே, அந்த அகங்காரத்தை தவிர்த்து விடு ஏ நெஞ்சே என்று நமக்கு அறைகூவி அழைக்கின்றார். தினைத்தனை ஓர் பொறையில்லா உயிர் போகும் கூட்டை பொருள் என்று மிக உன்னி மதியால் இந்த அனைத்து உலகும் ஆளலாம் என்று பேசும் ஆங்காரம் தவிர் நெஞ்சே. இப்படி நிதானமாக பொருள் நம் மனத்துக்குள் செல்லும்படியாக மதிக்குள், அதாவது சிந்தைக்குள் செல்லுமாறு அதை பொருள் உணர்ந்து படிக்கும்பொழுது அந்த மந்திர சொற்களுடைய ஆற்றல் நமக்கு தானாகவே விளங்கும். இதற்கு புரியவில்லை என்று எவ்வாறு சொல்கிறார்கள் என்பது தெரியவில்லை. சிறிது அளவு முயற்சி செய்தால் போதும், பெரிதளவு நமக்கு தோன்றாதனையெல்லாம் தோன்ற ஆரம்பித்துவிடும். ஆயுள் முழுவதும் அவ்வாறே ஒவ்வொரு நாளும் புது புது கருத்துக்கள் அந்த அருளாளர்களுடைய பாதங்கள் நமக்கு காட்டிய முறையில் சிவபெருமானுடைய திருவருளினால் நமக்கு விளங்காதனையெல்லாம் விளங்கும். அமரர்க்காக, தேவர்களுக்காக முனைத்து ஒரு மதில் மூன்றும் போன்ற அன்று முடுகிய வெஞ்சிலை வளைத்து செந்தீ முழங்க மூழ்க, இந்த புறங்கள் தீயில் மூழ்கியதாம். முப்புறங்கள் எரித்தார் அல்லவா, அந்த சரிதத்தை இங்கு குறிப்பிடுகிறார். அதை நினைத்த ஒரு மாத்திரத்திலேயே அந்த பெருங்கருணையை நாம் நினைத்து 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 உருக வேண்டும். மதில் மூன்றும் பொன்ற அன்று முடுகிய வெஞ்சிலை வளைத்து செந்தி மூழ்க நினைத்த பெரும் கருணையன். அப்படி அது மதில்களெல்லாம் எரிவிக்க வேண்டும் என்று அவன் நினைத்த மாத்திரத்திலே அந்த நொடிப்பொழுதிலே அவையா மூன்று புறங்களும் சாம்பலாயின. அந்த பெரும் கருணையை நினைத்து பார்க்கிறார். இங்கு பெரும் கருணையன், பெரும் கருணையாளன், நெய்த்தானம் அவனது நெய்த்தானம் என்று நினையுமா நினைந்த கால் உய்யலாமே. இந்த ஏழை நெஞ்சை பார்த்து இவ்வளவு தூரம் சொல்கிறார். நினைத்து பார்க்க மாட்டாயா? அவனுடைய கருணையை நினைத்து நினைத்து உருக மாட்டாயா? அவனை என்று காண்போம் என்று நாம் சிந்திக்கவாவது செய்கிறோமா என்றெல்லாம் அவர் தனக்கு சொல்வது போல் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் எல்லாம். நம்முடைய பிறவியின் நோக்கமே உய்ய வேண்டும் என்பதுதான். செல்வந்தராக வழங்க வேண்டும், வசதிகளை எல்லாம் பெற வேண்டும் என்பது மாத்திரம் அதெல்லாம் இம்மைக்கான மறைந்துவிடக்கூடியவை. ஆனால் எழுபிறப்பும் உனக்கு ஆட்சி செய்கின்றேன் என்று உருகுவார்களுக்கு இவையெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி அற்ப சுகங்களை அவர்கள் நாடமாட்டார்கள். அவனை நினைப்பது ஒன்றேதான் அவர்களுக்கு எண்ணம். நினைந்த கால் உந்து விடலாம் என்று உறுதியாக இருப்பவர்கள் அந்த அருளாளர்கள். அப்படி வேண்டிய மாத்திரத்திலேயே அவர்களுடைய குறையெல்லாம் தீர்த்து விடுகிறான். வேண்டிற்று குறை முடித்து என்கிறார். குறைகளை எல்லாம் முடித்து விடுகிறார், தீர்த்து விடுகிறார். இந்த உடலை இவ்வளவு ஓம்புகிறீர்களே, இது பாழாம் குரம்பை என்கிறார். இந்த பாழ்படுக்கக்கூடிய இந்த உடலை கொண்டாடுகிறீர்களே, ஏதாவது இது நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளா, உடலா? இது என்றாவது சிந்தித்து பார்க்கிறீர்களா என்பது போலத்தான் இருக்கிறது.
இந்த திருநெய்த்தானத்தை இவ்வாறு பல பதிகங்களால் போற்றிவிட்டு அருகில் உள்ள திருமழபாடி என்ற அற்புதமான ஒரு திருத்தலத்திற்கு எழுந்தருளுகிறார் திருநாவுக்கரசு சுவாமிகள். இந்த திருமழபாடி என்பது கொள்ளிடக்கரையில் அமைந்துள்ள தலம். மூவர் பதிகங்களும் பெற்றது. மழபாடி மன்னு மணாளனை திருத்தாண்டகத்தால் போற்றுகிறார் அப்பர் பெருமான். ஒவ்வொரு வரியிலும் கண்டாய் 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 என்று வருகிறது. அவன் வைரத்தூணாக விளங்குகின்றான். மழபாடி வைரத்தூணே என்றென்றே அரற்றி நான் நைகின்றேனே என்பது திருத்தாண்டகம். அதுபோல மழபாடி மண்ணு மணாளந்தானே என்ற மகுடத்தை கொண்டதும் திருத்தாண்டகம். அந்த திருத்தாண்டகத்தின் ஒவ்வொரு வரியும் அந்த சிவபுராணத்தை அந்த வரலாறுகளை உணர்ந்தவர்களுக்கு எளிதாகவே விளங்கிவிடும். தமிழும் அவ்வளவு எளிமையான ஒரு நடையில் நம்மை ஈர்க்க வல்லதாகத்தான் அமைந்திருக்கிறது. நீறு ஏறு திருமேனி உடையான் கண்டாய், நெற்றி மேல் ஒற்றைக்கண் நிறைந்தான் கண்டாய், கூறாக உமை பாகம் கொண்டான் கண்டாய், கொடிய விடம் உண்டு இருண்ட கண்ணன் கண்டாய், ஏறு ஏறி எங்கும் திரிவான் கண்டாய், ஏழ் உலகும் ஏழ் மலையும் ஆனான் கண்டாய், மாறானார் தம் அரணம் அட்டான் கண்டாய், மழபாடி மன்னு மணாளன் தானே. ஏ திருமேனியெங்கும் விபூதி திருநீர் சன்னித்த மேனியனாக இருக்கக்கூடிய கடவுளை காண்பாயாக. நெற்றி மேல் மூன்றாவது கண்ணை உடையவன், நெற்றி மேல் ஒற்றை கண் நிறைந்தான் கண்டாய். அவனுடைய கூறாக உமாதேவி விளங்குகின்றாள். கொடிய ஒரு விடம், ஆலகால விடம், அதை உண்டதனால் இருண்ட கண்டமாக ஆயிற்று. நீலமாமிடற்றானாக விளங்கினான். விடையின் மீது ஏறி, அதாவது ரிஷப வாகனத்தின் மீது ஏறி எங்கும் எழுந்தருளியிருக்கிறான். எல்லா இடங்களிலும் ஒரே நேரத்தில் எழுந்தருளியிருக்கிறான். அவனே ஏழு உலகும் அண்டங்கள் யாவையுமாகவும் ஏழு மலைகளாகவும் திகழ்கிறான். முப்புறங்களை எரித்த வீரனாகவும் விளங்குகின்றான் அந்த மழபாடியில் எழுந்தருளியிருக்கக்கூடிய மணாளன் என்பதுதான் அந்த திருத்தாண்டகத்தினுடைய முதல் பாடல். அங்கு தங்கியிருந்து பெருமானை தரிசித்து வரும் காலத்தில் அவர் எப்படி அன்பு பொங்க கண்ணீர் மழை பொழிந்து அந்த பதியங்களை எல்லாம் பாடினார் என்று சேக்கிழார் பெருமான் நமக்கு அறிவிக்கின்றார். அதற்கு அருகாமையில் உள்ள மற்றொரு சப்தத்தான ஸ்தலமாவது திருப்பூந்துருத்தி என்பது. பூந்துருத்தி என்று சொன்னாலே பொல்லாத வினைகளெல்லாம் நீங்கிவிடும். பூந்துருத்தி பூந்துருத்தி என்பீராகில் பொல்லா புலால் துருத்தி போக்கலாமே என்று அவருடைய வாக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த திருப்பூந்துருத்தியை தரிசிக்க வேண்டும் என்று எழுந்திருக்கிறார். அப்படி எழுந்தருடைய காலத்தில் திருப்பூந்துருத்தி அமர்ந்த செஞ்சடை வள்ளலை பொய்யிலியப்பரை கண்டேன் என்று தனது பதிகத்தில் பூந்துருத்தி பொய்யிலியை கண்டேன் என்று சொல்கிறார். அந்த திருத்தாண்டகத்தை அருளி செய்தாராம்.
அந்த பூந்துருத்தி புண்ணியனுடைய திருவடிக்கீழ் நாம் இருப்போம் என்ற குறுந்தொகையையும் அங்கு அருளி செய்கின்றார் திருப்பூந்துருத்தியில். அந்த பெருமானை நாம் அடி போற்றுவது ஒன்றே நமக்கு செய்ய கடவது என்ற விருத்தத்தையும் பாடுகின்றார் என்றெல்லாம் சேக்கிழார் பெருமான் நமக்கு அவர் அங்கு தங்கியிருந்த காலத்தில் திங்களும் ஞாயிறும் தோயும் திருமடம் ஒன்று அமைத்து கொண்டு இறைவனை அன்றாடம் தரிசித்து கொண்டு பல நாட்கள் அங்கு தங்கியிருந்து பல பதிகங்களை எல்லாம் அங்கு அருளி செய்தாராம். அந்த தலத்தில் மிகவும் விருப்புற்று அவ்வாறு இறைவனை வழிபட்டு வந்தார் என்பது நமக்கு அறியக்கூடியது. அப்படி திருப்பூந்துருத்தி பெருமானை பாடும் பொழுது அவனை தொழுதால் நமக்கு என்ன சித்திக்கும் என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும். அதை பல்வகை தாண்டகத்தோடு பரவும் தனித்தாண்டகமும் அல்லல் அறுப்பவர் தானத்து அடைவு திருத்தாண்டகமும் செல்கதி காட்டிடப் போற்றும் திரு அங்கமாலையும் உள்ளிட்ட எல்லையில் பன்மை தொகையும் இயம்பினர் ஏத்தி இருந்தார் என்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். இந்த பல்வகை தாண்டகத்தில் சொல்லும் பொழுது ஏன் அதனை அவ்வாறு சொன்னார் என்றால், இந்த தலங்களுடைய பெயர்களையெல்லாம் சொல்லும் பொழுது வினைகள் தாமாகவே கழன்றுவிடும். அவனது திருநாமத்தை சொன்னாலேயே தேவலோகத்தையே ஆளலாம். உமக்கு ஒன்று சொல்ல கேள்மின் என்று நம்மை கேட்பிக்கின்றார். அதுதான் அந்த குருநாதருக்கு தனிச்சிறப்பு. தனது நெஞ்சுக்கும் சொல்லிக் கொள்வார், நமக்கும் அறைகோல் விடுக்கிறார், அஞ்சேல் என்று நமக்கு ஆறுதல் அளிக்கின்றார். நமக்கும் நல்வழி கிடைக்கும், நாமும் நற்கதி பெறலாம் என்ற ஒரு எண்ணம் எதுவுமே எந்த புண்ணியமுமே செய்யாத நமக்கே தோன்றுகிறது. அதுதான் அந்த பதிகங்களுடைய தனிச்சிறப்பு. நம்மையும் ஆள்வரோ கேளீர் என்று சொல்வது போல நம்மையும் இந்த பெருமான் ஆட்கொள்வானா? இவ்வளவு பெரிய அடியார்களை எல்லாம், முனிவர்களை எல்லாம், கந்தர்வர்களை எல்லாம் ஆண்ட பெருமான் அவனை இமைப்பொழுது மாத்திரமே சிந்திக்கக்கூடிய இந்த போரிய பக்தர்களை எல்லாம் அவன் ஏற்றுக்கொள்வானா என்றுதானே நாம் நினைப்போம். அதற்கு எளிய வழி எப்படி என்று கேட்டால், திருப்பூந்துருத்தி என்று ஒரு தடவை சொல்லிவிடு, குடமூக்கு என்று ஒரு தடவை சொல்லிவிடு, ஐயாரே என்று சொல்லிவிடு, உனக்கு எல்லா வினைகளும் போய்விடும். இது எவ்வளவு ஒரு சுலபமான வழி. அதை செய்கிறோமா என்றால் நம்முடைய தீவினை அதை சொல்ல விடாது. எளிதாக தோன்றினாலும் இந்த சிவபுண்ணியம் அவ்வளவு சுலபமாக கிடைக்காது. அதற்கு எத்தனை பிறவிகளிலோ நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். திருமுறைகளை வாசிப்பதற்கோ, சிவாலயத்துக்கு சென்று வழிபடுவதற்கோ, அல்லது திருப்பதிகங்களுடைய பெருமையை உணர்வதற்கோ நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படித்தான் அந்த பல்வகை திருத்தாண்டகத்தை அமைத்திருக்கிறார், நமக்காக அவற்றை வழங்கியிருக்கிறார். எடுத்துக்காட்டாக ஒரு பாடலை அதிலிருந்து நாம் இப்பொழுது சிந்திப்போம். அதில் இந்த பஞ்சாட்சரத்தினுடைய பெருமையையும் அதை சொல்ல வல்லார்கள் பெறும் பலனையும் இந்த பாடல் நமக்கு அறிவிக்கின்றது. இந்த பிறவியில் நாம் சிலவற்றை உணராமலேயே வாழ்க்கையை நடத்தி விடுகிறோம். இதெல்லாம் மாயம் என்பதை சற்றும் நினைப்பதில்லை. இதை நினைத்து, இந்த அற்ப உடலை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறோம். அப்படி மகிழக்கூடாது, மகிழ வேண்டாம் என்கிறார் அப்பர் பெருமான். தந்தை, தாய், உடன் பிறந்தவர்கள், தாரம், புத்திரர், இப்படியெல்லாம் உற்றார் உறவினர்கள் இருக்கிறார்கள். ஏதோ அந்த குலத்தில் வந்து பிறந்து விட்டோம். எப்படி இங்கிருந்து உயிர் போகப் போகிறது, இந்த உடல் விட்டு அந்த உயிர் போகப் போகிறது, யாருக்கு தெரியும்? இதை உணர்ந்தாவது இந்த அற்ப உடலை நாம் நினைந்து மகிழலாமா என்று கேட்கிறார். தந்தையார் தாயார் உடல் பிறந்தார், தாரம்மார் புத்திரர் ஆர் தாம் தாமாரே வந்தவாறு எங்கனே போமாறு ஏதோ மாயமாம் இதற்கு ஏதும் மகிழ வேண்டாம். சிந்தையீர் உமக்கு ஒன்று சொல்ல கேள்மில், திகழ்மதியும் வாளரவும் திளைக்கும் சென்னி எந்தையார் திருநாமம் எந்தையார் திருநாமம் நமசிவாய என்று எழுவார்க்கு இரு விசும்பில் இருக்கலாமே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. இந்த சிவனுலகத்தை பெற வேண்டுமா? இந்த அற்ப உடலை பேணாது அவனுடைய திருநாமமாகிய நமசிவாய மந்திரத்தை நாம் ஓதினால் வானுலகத்தையே ஆளலாம், இரு விசும்பில் இருக்கலாம் என்று அந்த திருத்தாண்டக பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. இது இந்த பல்வகை திருத்தாண்டகத்தை குறிப்பிடும் பொழுது இந்த பாடலை நாம் நினைவு கொள்கின்றோம். இவ்வாறு நாம் நினைவு கொள்ளும் பொழுது மற்றொரு தனித்தாண்டகம் என்ற ஒன்றையும் பெருமான் குறிப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் அடைவு திருத்தாண்டகம் என்ற ஒரு தாண்டகத்தையும் குறிப்பிடுகின்றார். இதை காட்டிலும் செல்கதியை நமக்கு காட்டவல்ல ஒரு பதிகத்தையும் நமக்கு அறிவிக்கின்றார். இவையெல்லாம் எந்த தலத்தையும் தனியாக 10 பாடல்களையும் வர்ணிக்காமல் இருப்பதால் பொது பாடல்களாகத்தான் நாம் கருதுகின்றோம். திருமுறை புத்தகங்களிலும் அவ்வாறேதான் குறிப்பிட்டிருப்பார்கள், பொது என்றுதான் எழுதியிருப்பார்கள். செல்கதி காட்டிட போற்றும் திரு அங்கமாலையும் உள்ளிட்ட எல்லையில் பன்மை தொகையும் இயம்பினர் ஏத்தி இருந்தார். அந்த திருப்பூந்துருத்தி தலத்தில் இருக்கும் பொழுது இவற்றையெல்லாம் அவர் அருளி செய்தார் என்று குறிப்பிடுகின்றார். தனித்திருத்தாண்டகத்தில் ஒரு பாடலையாவது இந்த பதிவில் காண்போம். அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன் பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ. இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தூ நீ இறைவன் நீ ஏறு ஊர்ந்த செல்வன் நீயே. ஏ நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.